Hello Friends, இந்த வீடியோவில் end screen நம்மளுடைய வீடியோவில் எப்படி ஆட் பண்ணுறது இந்த வீடியோவில் நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். என்கிட்ட பதினஞ்சு லாங் வீடியோஸ் இருக்குது. இந்த பதினஞ்சு லாங் வீடியோஸும் எல்லா வீடியோவிலும் நான் வந்து end screen ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நான் எல்லா வீடியோஸ்க்கும் serial number one to fifteen வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு வீடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் second video end screen add பண்ணியிருக்கேன். செகண்ட் வீடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் தேர்டு வீடியோ எண்டு ஸ்க்ரீனை ஆட் பண்ணியிருக்கேன். தேர்டு வீடியோ ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஃபோர்த்து வீடியோவை end screen ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் பதினஞ்சு வீடியோஸ்க்கும் நான் வந்து end screen ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற வீடியோஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து ஆர்டர் வைஸ் அரேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து end screen ஆட் பண்ணிங்கன்னா நிறைய வாட்சிங் ஹவர்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த உங்கள்கிட்ட இருக்கிற வீடியோஸை வந்து லாஸ்ட்டாக பப்ளிஷ் பண்ண வீடியோஸ்க்கு அதுக்கு முந்தின வீடியோஸை வந்து நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டை ஆட் பண்ணுங்கள். அதாவது for example videos number fifteen, அந்த ஃபிஃப்டீனுக்கு ஃபோர்டீன்த் வீடியோ பிளேலிஸ்ட் ஆட் பண்ணுங்கள். ஃபோர்டீன்த் வீடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு தேர்ட்டீன்த் வீடியோ பிளேலிஸ்ட் ஆட் பண்ணுங்கள். தேர்ட்டீன்த் வீடியோ ஓப்பன் பண்ணி டுவெல்த்து வீடியோ பிளேலிஸ்ட் ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக எல்லாத்துலையும் ஆட் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோ வந்து அதிகமாக ரீச் கிடைக்கும், அதிகமான வாட்சிங் ஹவர்ஸும் கிடைக்கும். இந்த வீடியோ எண்டில் வந்து ஸ்மால் டெமோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன், அதை மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு வீடியோ ஓப்பன் பண்ணி அதில் பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இந்த எடிட் காலம் வரும். லெஃப்ட் சைடில் தெரிகிற எடிட்டர் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த ஸ்க்ரீன் வரும். அதில் எண்டு ஸ்க்ரீன் வந்து ப்ளஸ் மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் வீடியோ வந்து செலக்ட் பண்ணுங்கள். வீடியோ செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Most recently uploaded, best for viewer, choose specific video. நான் இந்த தேர்ட் வீடியோ தேர்ட் ஆப்ஷன்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். வீடியோஸு செலக்ட் பண்ணுறேன். வீடியோஸ் நம்பர் டூவை வந்து செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு செகண்ட் வீடியோவை end screen ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டேன். இங்கே ஆட் ஆயிடுச்சு. ரைட் சைடில் சேவ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். அதே மாதிரி செகண்ட் வீடியோ எடிட் பண்ண ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். லெஃப்ட் சைடில் எடிட்டர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுவேன். இப்போது அதை கிளிக் பண்ணோன்னா வீடியோஸ் வந்து ஆட் பண்ணுவேன். அதாவது தேர்டு வீடியோவை ஆட் பண்ணுவேன். வீடியோஸ் ஓப்பன் பண்ணுறேன். அதில் சூஸ் ஸ்பெசிஃபிக் வீடியோ செலக்ட் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோடனே ஆப்ஷன்ஸ் வீடியோ செலக்ட் பண்ணுவேன். இப்போ இந்த இடத்துல செகண்ட் வீடியோவுக்கு third video end screen add பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணுறேன். வீடியோஸ் வந்து ஆட் ஆயிடுச்சு. ரைட் சைடில் சேவ்னு பட்டனை ப்ரெஸ் பண்ணுவேன். இப்போது அதே மாதிரி நெக்ஸ்ட்டு தேர்டு வீடியோ ஆப்ஷன்ஸை நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஆல்ரெடி எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன்.
லெஃப்ட் சைடில் எடிட்டர், அதை கிளிக் பண்ணுவேன். இப்போது கிளிக் பண்ணோன்னே எண்டு ஸ்க்ரீனை கிளிக் பண்ணுறேன். இந்த ஆப்ஷன்ஸ் வருது. வீடியோவை கிளிக் பண்ணுறேன். இதில் சூஸ் ஸ்பெசிஃபிக் வீடியோவை கிளிக் பண்ணுறேன், சாரி செலக்ட் பண்ணுறேன். வீடியோஸ் நம்பர் வந்து டைப் பண்ணுறேன். சீரியல் நம்பர் ஃபோர்த்து ஆட் ஆயிடுச்சு. ரைட் சைடில் சேவ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து எடிட் பண்ணலாம், டெலீட் பண்ணலாம். தவறாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிவிட்டு அந்த வீடியோஸை வந்து நம்ம வந்து டெலீட் பண்ணலாம். இந்த வீடியோஸை வந்து End Screen எந்த பக்கம் வைக்கணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். திருப்பியும் சேவ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுறேன். திருப்பியும் எடி எடிட் ஆப்ஷன்ஸ் போகிறேன். இந்த இடத்துல எடி டெலீட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா இதை டெலீட் பண்ணிவிட்டு வேறு ஒரு வீடியோவை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். End Screen மூலமாக வீடியோஸ் எப்படி ப்ளே ஆகுது இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோஸ் நம்பர் ஒன்று வந்து கிளிக் பண்ணிட்டேன். அந்த வீடியோஸ் ப்ளே ஆகுது. அந்த வீடியோஸ் கடைசியில் கொண்டு போய்ட்டு கிளிக் பண்ணுறேன். அங்கே ஷோ ஆகிற எண்டு ஸ்க்ரீனை வந்து கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோடனே அதனுடைய ரிலேட்டட் வீடியோ வந்து ஓப்பன் ஆகுது, ப்ளே ஆகின்னு இருக்குது. இப்போ அந்த வீடியோஸ் கடைசியில் போயிட்டு கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல ஒரு End Screen வந்து ஷோ ஆகுது. அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ண அந்த ப்ளே அந்த வீடியோஸ் வந்து ப்ளே ஆகுது. நீங்கள் வந்து டைட்டிலில் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். சீரியல் நம்பர் பிரகாரம் ஒன் பை ஒன்னாக நாம் ஆட் பண்ண வீடியோஸு, அதாவது End Screen தான் வந்து கண்டினியூஸாக ப்ளே ஆகுது. இதனால் வியூவர்ஸ் வந்து ஒன்ஸ் ஒரு வீடியோஸ் கிளிக் பண்ணி பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு வீடியோஸ் வந்து கிளிக் நம்மளுடைய சேனல் வீடியோஸை கிளிக் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் கிளிக் பண்ணும்போது நமக்கு வந்து அதிகமான வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்கும், அதிகமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், அதிகமான என்கேஜ்மெண்ட் கிடைக்கும். அதாவது லைக்கு, கமெண்ட்டு, ஷேர். இதன் மூலம் நம்ம சேனல் க்ரோத் வந்து அதிகமாக இம்ப்ரூவ் ஆகும். நீங்களும் உங்கள் சேனலை இதை யூஸ் பண்ணுங்கள். Thank you.